திருத்தூதர்களின் வழித்தோன்றலாய் அருட்பொழிவு செய்யப்பட்ட கோட்டாறு மறை மாவட்டத்தின் ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்கள் ஆயராய் திருநிலைப்படுத்தப்பட்ட நாள் இன்று. ஆயர் அவர்களின் இறையாட்சி பணி மேலும் சிறக்க மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
பிலோமின் ராஜ் இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் மனைவி திவ்யா, அம்மா, அப்பா, மாமனார், மாமியார், மச்சான்கள் திலீப், தீபா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். சென்னையை சேர்ந்த அர்ஜினா ஃபெபி இன்று தனது பதினான்காம் ஆண்டு பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா மார்டின், அம்மா திவ்யா, ஞான பெற்றோர் ஜெரோம், லாரா, தாத்தாக்கள் ஜோசப், லூயிஸ், பாட்டிகள் பெட்ரிஷியா, அல்போன்சா, மாமா விஜய், அத்தை கிரீன், தம்பி ஹெனாக், சகோதரிகள் ஸ்னேகா, நேஹா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். மதுரை திருநகரை சேர்ந்த ஜேசன் பால் இன்று தனது ஐந்தாம் ஆண்டு பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா ஜீவானந்த், அம்மா ஸ்ருதி, தாத்தா ஜேம்ஸ், ஆச்சி கரோலின், அம்மாச்சி ஜெயமேரி, பெரியப்பா, பெரியம்மா, கொள்ளு தாத்தா, கொள்ளுப்பாட்டி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். எலினா ஜாய் இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, தாத்தாக்கள், பாட்டிகள், ஞான பெற்றோர், சகோதரர் இவான், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.
சிறப்பான விழாக்கோலம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கு விழா கொண்டாடின எல்லாருக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லியாச்சு ஜோஸ். அடுத்த நம்ம அன்பு ஆயரோட ஆசிரியம் வாங்கிட்டு வந்துரும்.
நிச்சயம். கண்டிப்பா.